ஒவ்வொரு பிரச்சனையும் பார்க்கும்போதும் சாகும் தருவாயில் இருந்தால் எப்படி யோசிப்பீங்க அப்படிங்கிறாரு. நல்லா தான் இருக்கும். ஆனால் வருங்காலத்தில் நம்மளுக்கு ஏதோ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ வருது. ஆனால் அன்னைக்கு நம்ம என்ன யோசிப்போம்னா, எவ்வளோ செலவானாலும் இன்னைக்கு இந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியே வந்தால் போதும், நான் வரணும் அப்படின்னு நம்ம யோசிப்போம் இல்லையா? அப்போது அந்த ஹெல்த் இஷ்யூ போகாததுக்கு நம்ம இன்றைக்கே அதுக்கான வேலை பண்ணணும் அப்படின்றதான் ஒரு மீனிங்காக நான் பார்க்குறேன். சாகும் தருவாயில் இருக்கும்போது எப்படி யோசிப்பீங்க அப்படின்றத அது இப்போயே யோசிங்க அப்படின்றத சொல்ல வராரு. நாளைக்கு வந்து குழந்தைங்களை வந்து ஒரு ஸ்கூலுக்கு அனுப்பணும்னு நினைக்கிறோம், ஒரு ப்ரைவேட் ஸ்கூலுக்கு அனுப்பணும். அப்போ அந்த ஸ்கூலோட ஃபீஸ் எவ்வளோ இருக்கும்? அப்போ அன்னைக்கு போயிட்டு அடுத்தவங்க போய் கடன் கேட்கறது, எங்கன்னா லோன் போடலாம், லோன் போட்டு இதை கட்டணும் இப்படின்னு யோசிக்கிற விஷயங்களை அது இன்றைக்கே வந்து ப்ரிப்பேர் பண்ணி நம்ம பணம் அதிகமாக பண்ணுறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம். அப்போ இன்றைக்கி நான் அதிகமாக அந்த வழியில் தேடி கண்டுபிடிச்சி பண்ணினா அப்போ அன்னைக்கு போகும்போது அந்த பிரச்சனை எனக்கு வராதே அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம் பார்க்குது. எத்தனை வழியில் இன்கம் வந்தால் அன்னைக்கு அந்த மாதிரி நான் பண்ண முடியும். இந்த மாதிரி பல வழிகளில் பல விஷயங்களில் வந்து நம்ம இப்போவே பிளான் பண்ணணும். ஸோ பிரச்சனை வந்த அப்புறமா போய் சொல்யூஷன் தேடுறதை விட அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை எனக்கு ஃபியூச்சரில் எனக்கு என்னெல்லாம் தேவைப்படும் எதிர்காலத்தில் அதெல்லாம் யோசனை பண்ணி அதுக்கான வேலை இன்றைக்கே நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா அன்னைக்கு போகும்போது நம்ம யாரையும் அடுத்தவங்களை எதிர்பார்க்க வேண்டிய சூழல் இல்லை, தேவைப்படாது. ஒரு பிரச்சனை எதிர்காலத்தில் வரும்போது நம்ம வந்து சேஃபாக இருக்கலாம், யாரையும் நம்பாமல் வாழலாம்.